கோவை மாவட்டம் வால்பாறையில் ஆசிரியர்கள் மனரீதியாக துன்புறுத்துவதாக கூறி தீக்குளித்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி நாற்பது நாட்களுக்கு பிறகு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ரோட்டிக்கடை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் முத்து சஞ்சனா என்ற மாணவி ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். பள்ளி ஆசிரியர்கள் ரமணிபாய், சியாமளா தேவி, சிந்தியா ஆகியோர் தன்னை மனரீதியாக துன்புறுத்துவதாக கூறி மாணவி முத்து சஞ்சனா கடந்த அக்டோபர் மாதம் வீட்டில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்தார். மாணவியின் அலறல் சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த நிலையில் நாற்பது நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று உயிரிழந்தார். இதனிடையே மாணவி உயிரிழப்பிற்கு முன் பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. அதில் ஆசிரியர்கள் தன்னை மனரீதியாக துன்புறுத்தியதாக மாணவி வேதனையுடன் கூறியுள்ளார்.
தமிழ் மிஸ் நான் டூ டேஸ் லீவ் போட்டேன். டூ டேஸ் லீவ் போட்ட உடனே செகண்ட் டே போனேன், ஸ்டே போனேன். அப்போ வந்து எல்லோரும் ஹோம்ஒர்க் எழுதிட்டிங்களான்னு கேட்டதுக்கு நான் எழுதலைன்னு சொன்னேன். அதுக்கு வந்து என்னை முட்டி போட சொல்லி, நீயே உன்னை ஏமாற்றிக்கிறேன்னு சொல்லு சொல்லி எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லி என்ன என் எக்ஸாம் பேடெல்லாம் தூக்கி வீசி என் கன்னத்துலேயே அறைஞ்சாங்க. அதுக்கப்புறம் நாலஞ்சு தடவை அறைஞ்சாங்க. எல்லாருமே பார்த்தாங்க.
இதனிடையே சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்கப் போவதில்லை என பெற்றோர் தெரிவித்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் நாற்பது நாட்களாகியும் போலீசார் முறையாக விசாரிக்கவில்லை என உயிரிழந்த மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
அந்த மூணு டீச்சர்ஸ் வந்துட்டு ஒரு சயின்ஸ் மிஸ்ஸு, ஒரு தமிழ் மிஸ்ஸு, ஒரு இங்கிலீஷ் மிஸ்ஸு. அதில் ரொம்ப டார்ச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சயின்ஸ் இங்கிலீஷ் மிஸ் தான் ஓவர் டார்ச்சர் ஆமாம். ரெண்டாவது தமிழ் மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா பிள்ளையோட ரெண்டு நாள் லீவ் போட்டதுக்கே பிள்ளையோட ப பேடை பறித்த பேடெல்லாம் பிடுங்கி வீசிட்டு கன்னத்துலேயே அடிச்சிருக்காங்கண்ணா. நான் இந்த தமிழ் மிஸ்ஸு ஏன் அடித்தாங்கன்னு கேட்கத்தான் அங்கே போகிறேன். உடனே என்ன ஆகுது, அவங்க நான் இனிமேல் இந்த தவறுலாம் நடக்காது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னதுமே அப்போயுமே என் பொண்ணு வந்துட்டு என்னை ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்தா. அப்புறம் சாயங்காலம் எப்பா உங்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்கப்பா, நான் வேறு ஸ்கூலுக்கு போயிருக்கலாம்லப்பா அப்படின்னா.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.